வணக்கம் டாக்டர். வணக்கம் சிவனேசன் அவர்களே.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க
வணக்கம்மா, சொல்லுங்க
நான் சரஸ்வதி ஹரிகிருஷ்ணன் பேசுறேன்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதாவது சிவலிங்கத்துடைய வழிபாடு பற்றியும் சிவலிங்க மூர்த்தி பற்றியும் விளக்கம் தந்தீங்க, ரொம்ப நன்றி. நல்லா புரிஞ்சது. அதே சமயத்தில் இந்த சிவபுராண பாடல்களை வந்து இறந்தார்க்கு மட்டும் பாடுவதாக வச்சிருக்காங்களே ஏன்? ஆனா ஆலயங்களிலோ இல்ல நடைமுறையில ஒவ்வொரு நாளுமோ சிவபுராணத்தை படிப்பதில்லையே, எதற்காகன்னு அறிய விரும்புறேன். அதே சமயத்துல இன்னொரு கேள்வி, சரஸ்வதிக்கு வந்து குழந்தைகள் இருக்கின்றதா? அதை பத்தி எனக்கு சொல்லணும்னு அவசியமா தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நல்ல ஒரு ரெண்டு வினாக்களுடன் இணைந்திருக்கின்றார்.
ஓ
சரஸ்வதிக்கு குழந்தைகள் இருக்கின்றதா என்ற கேள்வி கொண்டு பிரம்மனுக்கு புத்திரர்கள் இருக்கிறார்கள், மானச புத்திரர்கள் இருக்கிறார்கள்.
கேள்வி.
பிரம்மனுடைய மானச புத்திரர்கள் சனந்தர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்று படிக்கின்றோம்.
ம்
அந்த விதத்திலே பிரம்மனுடைய புத்திரர்களாக இருக்கின்றார்கள். அந்த புராணங்கள் இருக்கின்றன. சரஸ்வதிக்கு புத்திரர்கள் இருக்கிறார் என்பது புராணங்களிலே பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியவில்லை.
ம் ம். ஆனால்
புராணிக் என்சைக்ளோபீடியா என்று ஒரு ஆங்கில தொகுப்பு நூல் இருக்கின்றது, அதிலேயும் பார்த்து அறிந்து கொள்ளலாம்.
ம் ம்.
இதை பார்த்து தான் நாங்கள் சொல்ல வேண்டும். புராணங்களில் இந்த கேள்வி கேட்கின்ற பொழுது அது வரையிலே வரவில்லை.
ஆனால் நாங்கள் அறிந்த மட்டிலே அப்படியான ஒரு
ஆனால் புராணங்களை பார்க்காமலும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அது சரி.
அது ஒன்று. இரண்டாவதாக சிவபுராணம். சிவபுராணம் என்று சொல்லுகின்ற பொழுது ரெண்டு வகையாக இருக்கின்றது. ஒன்று சிவ மகாபுராணம், இது 18 புராணங்களிலே ஒன்று சிவ மகாபுராணம்.
சிவமகாபுராணம்.
அந்த மகா என்பதை சொல்லுவதற்கு காரணம் என்ன கேட்டால் பல பேர் அதை கன்ஃபியூஸ் பண்ணிடுறது.
ஓஹோ ஹோ.
இரண்டா மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தில் இருக்கிற முதலாவது அந்த அகவல் பாவுக்கும் சிவபுராணம் என்றுதான் பெயர்.
வருகிற சிவபுராணம் பேர். ஓமம்
அது நமச்சிவாய வாழ்க என்று தொடங்குவது.
என்று.
ஆகவே பல பேர் சிவபுராணம் என்றோட அது என்று யோசிக்கிறது. ஆகவே சிவபுராணத்தை அது மற்றது சிவ மகாபுராணம், அது வடமொழியில் உள்ளது, ஆயிரக்கணக்கான சுலோகங்களால் ஆனது.
ம்
அந்த சிவ மகாபுராணத்தை வியாசர் அருளி செய்தார்.
ம் ம்.
வியாசர் இது அருளி செய்ததென்றால் வியாசர் இயற்றினார் என்று அல்ல.
ஓ
அது சொல்லுவார்கள், வியாசருக்கு அவருக்கு வந்து சனத்குமாரர் சொல்லி, அவருக்கு நந்தி தேவர் சொல்லி, அப்படித்தான் நாதனார் அருள் பெரு நந்தி தந்திட.
அது சரி.
நாதன் என்பது சிவன்,
சிவன். ம்.
அநாதிநாதன்.
ம் ம்.
இன்றைக்கு இன்னொரு கன்ஃபியூஷன் இருக்கு, அநாதிநாதன் ஆதிநாதன். ஆதிசிவருடைய பிரதிஷ்டை மகா சிவராத்திரி அன்று வெள்ளியங் மலையிலே அங்கே வந்து ஈஷா யோக மையத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
ஓ மதுரை.
இப்போ பல பேர் அதை பற்றிய பாதி பிரதவாதங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்க, இந்த ஆதிசிவன் யாருன்றதே சிவஞான சித்தியாரில் தான் இருக்கு.
ம். ஓஹோஹோ.
Who is this Adisivan?
ம் ம் ம்.
முதல் யோகி, த பெர்ஃபெக்டட் ஃபர்ஸ்ட் பர்சன் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
ஆமாம், முதல் யோகி, ஆதியோகி.
உண்டு, நாத பரம்பரை ஆதி யோகி உண்டு.
ஓ
ஆனால் பரசிவன் ஆதியோகி அல்ல.
ஓ.
இது சிவஞான சித்தியாருக்கும் அதிலே ஞானப்பிரகாசர் செய்த உரையிலே இது பார்க்க வேண்டும்.
ம் ம் ம்.
ஞானப்பிரகாசர் செய்த உரையிலே தான் இதை பிரிக்க சொல்கிறார். ஆதி முத்த சிவன், அநாதி முத்த சிவன், இப்படியெல்லாம் நிறைய இருக்கிறது. நாங்கள் வழிபடுகின்ற சிவன் வந்து அவன் பரசிவன்.
படைப்பு காலத்திலேயே சிவத்துவம் பெற்ற ஆன்மாக்கள் சில இருந்திருக்கின்றன. அது ஒரு முக்கியமான விஷயம், பல பேருக்கு தெரியாது.
ஓஹோ!
படைப்பு காலத்திலேயே முத்தி நிலையிலேயே சில ஆன்மாக்கள் இருந்திருக்கின்றன.
ஆன்மாக்கள்.
அவற்றை சொல்லுவது அநாதிமுத்த சிவன்கள் என்று.
ம்.
அப்படிப்பட்ட சில ஆன்மாக்கள். இதெல்லாம் மிக நுணுக்கமான விடயங்கள். யாழ்ப்பாணத்து ஞான பிரகாசர் உரை, சிவஞான சித்தியார்கள் இது பற்றிய விளக்கங்கள் உண்டு. அது இருக்கும் பொழுது இந்த சிவபுராணத்திலே வந்து என்னென்று கேட்டால், நாதனார் அருள் பெருநந்தி தந்திட கோதிதா சனத்குமரன் கூறிட. சனத்குமரர் இந்த சிவனுக்கு இடமிருந்து 4 பேர் கற்றுக்கொண்டார்கள்.
கண்டார்கள்.
சனகர், சனாந்தரர், சனகர், சனகர், சனாந்தனர், சனத்குமாரர், சத் என்று 4 பேர்.
சனத்குமார்.
அப்போ அந்த 4 பேரில் அந்த சனத்குமார முனிவர் அவருக்கு இது கொடுக்கிறார். மற்றது வாதராயண முனி வகுப்ப, வாதராயண முனி என்றது வியாசர் எடுத்ததை வியாசர் 18ஆக பிரித்து எழுதி வைக்கிறார்.
ம்.
அதை பிறகு சூதமாமுனி ஓதியது மூவாறு தொல்கதை. சூதமாமுனிவர் சொன்னது இந்த மூவாறு 18 புராணங்கள் இருக்கின்றது. அது வடமொழி புராணம். சிவபுராணத்தின் சில பகுதிகள் தமிழிலேயும் இருக்கின்றன.
ம்.
அடுத்ததாக பார்த்தால் இந்த மாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணம் தான் அந்த உங்களுக்கு பகுதி. நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
வயவான்.
இது ஏன் மரண வீடுகளிலே மட்டும் காலங்கள் படிக்கிறார்கள், மற்ற இடங்களிலே படிப்பதில்லை என்று அவருடைய ஒரு ஆதங்கம். இது என்னென்று கேட்டால், இன்றைக்கு தேவார திருவாசகங்களை படிப்பது வழக்கம் நன்றாக குறைந்து விட்டது.
ம்.
வீடுகளில் நாங்களும் படிக்கிறதில்லை, பிள்ளைகளோ மற்றவர்களோ படித்து கேட்பதும் கிடையாது.
சொல்லிக் குடுக்குறேன். சொல்லிக் குடுக்குறேன்.
கோயில்களிலேயும் இன்றைக்கு அந்த இதுகளை படிப்பது ஓதுவது இல்லை, குறைந்து விட்டது.
ம்.
இன்றைக்கு இந்த சிவபுராணத்தை அறிந்தவர்களெல்லாம் முதல் தரம் அறிவது ஏதாவது ஒரு மரண வீட்டில் தான். அங்கே இதை படிப்பதை கேட்கிறார்கள்.
போட்டு போட்டு விடுவார்கள். படம் இது ஒலிப்பதிவு நாடகங்கள் போடுவார்.
திருப்பி திருப்பி அங்கே தான் கேட்கிறார்கள். ஆகவே இதுக்கு ஒரு பேரே வந்துட்டது செத்த வீட்டு பாட்டுன்ட்டு.
ம். ம்.
எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிற என்னுடைய மாமனார் காலமான பொழுது அவருடைய மரணச்சடங்கிலே 2005ஆம் ஆண்டு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ நாங்களே திருவாசகம் எல்லாம் படித்தோம். இப்போ என்னுடைய மச்சானார்கிட்ட அவருடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், டாக்டருக்கு இன்னும் நல்லா செத்த வீட்டு பாட்டெல்லாம் தெரிஞ்சிருக்குது.
ம். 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 ம்.
இது நம்முடைய அவல நிலை. இது செத்த வீட்டு பாட்டல்ல, இது திருமுறை பாட்டு.
அதான், அதான்.
இது எப்போது ஓதுவது, வாழ்க்கையிலே எமக்கு ஆதாரமாக பற்றுக்கோடாக இருப்பது. என்னுடைய பாட்டனார் ஒருவர் இருக்கின்றார். அவருக்கு 104 வயசாகின்றது. கொழும்பிலே இன்றைக்கு இருக்கிறார். இவர் என்னுடைய தாயார் நேற்று கதைத்த போது சொன்னார், நான் அவர் அம்மாவுக்கு அவர் மாமா முறை.
ம். ம். ம்.
அப்போ அவர் சொன்னார், நான் இன்றைக்கும் சிவபுராணம் ஒவ்வொரு நாளும் 2 தரம் படிக்கின்றேன், காலையும் மாலையும் என்று.
ம்.
ம்.
பல பேர் அதை நித்திய பாராயணமாக செய்கின்றார்கள். என்னுடைய சிவபூஷையிலே ஸ்ரீருத்ரம் ஓதுவது போல சிவபுராணத்தை ஓதித்தான் சிவபூஜை செய்வது.
ம் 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 ம்.
ஆகவே சிவபுராணம் நித்தமும் ஓதப்படுகின்றது. வீடுகளில் செய்யலாம், மங்களமானது.
ம்.
நமசிவாய என்ற சொல்லே மங்களமானது. ஈசன் அடி போற்றி, ஈசன் சென்றால் சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதி.
ம்.
தேசன் அடி போற்றி, மிக்க ஒளிமயமானவர், வீடே ஒளிமயமாகும்.
தேஜஸ். ம்.
அடுத்தது முந்தை வினை சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை சிந்தை மகிழ.
சிவபுராணம் தன்னை
ஆகவே இது ஆளும் பொழுது மட்டும் படிக்கிறது இல்லை.
சிந்தை மகள
சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
வினையர் உயர்பஞ்சான்.
எமது யாழ்ப்பாண மரபிலே இந்த சிவபுராணம் பாடசாலைகளில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் படிப்போம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இன்றைக்கும் அந்த வழமை இருக்கின்றது.
அது ம்.
காலையிலே இந்த பாடசாலை எல்லாத்திலையும் அதை படிக்கிறார்கள்.
ம். ஓம் ஓம்.
அதே மாதிரியாக வீடுகளிலேயும் இதை பாராயணம் செய்கின்ற வழமை இருக்கின்றது.
செய்கிற. ம்.
அங்கே இன்னும் இந்த இது வரவில்லை. ஆனால் புலம்பெயர் சமூகத்திலேயும் தென்னிந்திய சமூகத்திலேயும் இந்த திருவாசகம் அதிலும் சிறப்பாக சிறுப புராணம் இன்றைக்கு நாங்கள் அதை இது மரண வீட்டு பாட்டாக வைத்திருக்கின்றோம்.
அது விஷயம் தெரியாது.
இது மிகவும் தவறான ஒரு கருத்து.
ம்.
பல பேருக்கு இதை கேட்டோடனே அது ஞாபகம் வந்து சொல்லி உடனே வேண்டாம் வேண்டாம் அப்படின்னா பயம்.
ஓ.
ஏன்னா மற்ற மங்கள இடங்களில் அதை கேட்டு பாடித்து என்பதில் நன்றாக படிக்கலாம், படித்து பயன்பெறலாம்.
ம்.
வீட்டையும் இல்லத்தையும் நிகழ்வுகளையும் சிறப்படைய செய்வது இறைவனுடைய வழிபாடு.
இந்த இது.
ஆகவே சிவபுராணம் அது. சிவபுராணம் படித்தால் ஸ்ரீருத்ரம் படித்ததுக்கு சரி.
ஓஹோஹோ.
ஸ்ரீருத்ரத்திலே தான் நமசிவாய மந்திரம் உள்ளது.
ம்.
நம சிவாய ச என்று வரும்.
ம்.
அதே மாதிரி சிவபுராணம் தொடக்கத்திலேயே நமச்சிவாய வாழ்க என்று தொடங்குகின்றது.
வந்து வருது. ம்.
ஆகவே எல்லாருக்கும் ஸ்ரீருத்ரம் ஓத வராது.
இது
இது சிவபுராணம் இலகுவாக ஓதலாம்.
இலகுவாக படிக்கும்.
வணக்கம், மீண்டும் சரஸ்வதி ஹரிகிருஷ்ணன்.
சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
ஐயா சொன்ன சிவபுராண விளக்கத்துக்கு நன்றி.
ஆ.
ஏன் அதை கேட்டேன்னு சொன்னா, நான் மேடைகள்ல பேசும் பொழுது நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு சொல்லிட்டு தான் நான் பேசுறது.
ஆ,
அது ஒரு சிலர் வந்து ஒரு கேவலமா என்னை பார்க்கவும் பேசவும் எங்கிட்டயே கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்தது. அதனாலதான் நான் கேட்டேன். கடந்த 30 வருஷமா நான் வந்து சிவனையும் பார்வதி மீனாட்சி அம்மாவும் வச்சு வணங்கிட்டு வரேன். அந்த பாடலை பாடும்போது நமச்சிவாய வாழ்க தோத்திரம் சொல்லி அப்புறம் தான் மற்ற தோத்திரங்களை சொல்லுவேன். அதுதான் சரியா தவறா இல்லை எனக்குள்ளேயே நான் தவறு செய்யறேனா அப்படின்னு இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சு காவலோடு தான் இன்றைக்கு இந்த கேள்வி எடுத்துட்டு வந்தேன்.
ஆ.
டாக்டர், உங்களுடைய விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
இந்த கேள்வியினூடாக பலருக்கும் இந்த விளக்கம் கிடைத்திருக்கும்.
வணக்கம்.
ம்.
சிவபுராணம் சொன்னால் இலகுவான வழி என்னுடைய கர்ம வினைகளை போக்குவதற்கு.
போக்கலாம்.
இன்ன சரி சிவபுராணம் சொல்லி கொண்டு வந்தால், காலையும் மாலையும் சொல்லி கொண்டு வந்தால் மிகவும் சிறப்பு.
ம். சோ. ம்.
இல்லங்களிலே பிள்ளைகளுக்கு சிவபுராணம் பழக்கி வந்தால் மிகவும் சிறப்பு.
ம். ம்.
விடுமுறை நாட்களிலே பொதுவாக இப்படித்தான் பழக்குவோம் நாங்கள். பிள்ளைகளுக்கு ஒரு உந்துதல் கொடுத்து ஒரு பரிசு பொருள், இன்னொரு கேமோ இன்னும் இதோ வேண்டி தருவேன், இதை பாடமாக்கினார் என்று சொன்னால் அழகாக பாடமாக்கி விடுவார்கள்.
ம். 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 ஓம் ஓம்.
அப்படித்தான் பிள்ளைகள் என்னுடைய 3 பிள்ளைகளுக்கும் சிவபுராணம் பாடமாக்கினேன்.
ம். ம்.
அப்படி. ஆகவே பிறகு அதை நாங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் சொல்லி சொல்லி கொண்டு வர அது பிறந்து வரும்.
ம்.
அதிலையும் பொருளுணர்ந்து சொல்லுதல் மிகச் சிறப்பு.
ஓ!
ஓ,
எமது பிள்ளைகளுக்கு நாங்கள் சிவபுராண புஸ்தகம் உண்டு, டிரான்ஸ்லேஷன், இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனுடைய வைத்திருக்கிறோம். அதை பாவித்துக் கொண்டு வருகின்றோம்.
ம்.
இந்த விதத்திலே நாங்கள் சிவபுராணத்தை எல்லோரும் சிறு பிள்ளைகள் வயதானவர்கள் உட்பட தினசரி பாராயணம் செய்ய வேண்டிய மங்களமான சுபமான சிவஸ்தோத்திரம் சிவபுராணம்.
ஆமாம். உண்மையில, உண்மையில.
சுகமான
ம். ம்.
சுபமான, சுமன,
ம்.
சுபமான இலகுவான.
சுகமான, இலகுவான.